உலகத்தில் இருக்கிற அரசாங்கங்கள் உங்களுக்கு பாதுகாப்பு தராமல் போகலாம். ஆனால் உங்களுக்கு அரணாயிருக்கிறவர் உங்கள் தேவனாகிய கர்த்தர். இது மாத்திரம் நிச்சயம். வேதம் மிக தெளிவாக சொல்லி இருக்கிறது, என்னுடைய நாமத்தின் நிமித்தம் நீங்கள் துன்பப்பட்டால் பாக்கியவான்கள், பரலோகத்தில் உங்களுடைய பங்கு பலன் மிகுதியா இருக்கும். சந்தோஷப்பட்டு களி கூறுங்கள். அவருடைய நாமத்திற்காக நீங்கள் அவமானப்படுத்தப்பட்டால் நீங்கள் பாக்கியவான்கள். இன்றைக்கு பாருங்க, நமக்கு விரோதமாய் குற்றம் சுமத்துகிறவர்கள் சொல்லக்கூடிய குற்றங்கள் எல்லாம் குப்பை. அதுல எந்த ஆதாரமும் கிடையாது, அறிவுபூர்வமான எந்த ஒரு ஆதாரமும் இல்லை. ஏன் இன்னும் ஒரு படி மேல போய் சொல்லுவோம்னா, மத மாற்றம் என்கிற ஒரு மாயம், பிம்பம். இந்த பிம்பத்தை அரசியல் ஆதாயத்திற்காக கட்சிகள் கட்டமைத்து, வலதுசாரி எண்ணத்தை உடைய மக்கள் கட்டமைத்து, இன்றைக்கு நம் மீது தேவையில்லாத உடை கேலி, உருவ கேலி, பொருளாதார கேலி, பல கேலிகளை இன்றைக்கு மக்கள் பண்ணிக்கொண்டே இருக்கிறாங்க. இன்னும் பண்ணுவார்கள். கிறிஸ்து வருகிற வரைக்கும் இது இருக்கத்தான் செய்யும். ஆனால் உனக்குள் கிறிஸ்து இருக்கிறார் என்று சொன்னால் உன்னை ஒரு அரசாங்கம் பாதுகாக்க வேண்டியதில்லை. உன்னை உன் தேவனாகிய கர்த்தர் பாதுகாக்க வல்லவராக இருக்கிறார். ஏன்னா வசனம் சொல்லுது, உன் சிரசில் இருக்கிற ஒரு முடி கூட அவருடைய அனுமதி இல்லாம கீழே விழாது. இயேசுவின் நாமத்திற்காக என்னை ஒருத்தன் காயப்படுத்துறான்னு சொன்னா நான் என் ஆண்டவருக்கு நன்றி சொல்லணும். ஏன்னா அவர் அனுமதி இல்லாம அது நடக்கலை. ஒருவேளை அதற்கான அனுமதி வரவில்லை என்றால் அதை அவர் தரமாட்டார். அனுமதி இருக்குமானால் அதை செய்வார். ஏன்னா நான் இந்த பூமியில மரித்தேன் என்று சொன்னால் என் இடத்துல ஆயிரம் பேரை, லட்சம் பேரை எழுப்புகிறதற்கு என் தேவனாகிய கர்த்தர் போதுமானவராயிருக்கிறார். சபை இன்றைக்கும் உலகத்தினுடைய, அதாவது தன்னுடையவர்கள் அல்லாத மக்களுடைய நலனுக்காக செயல்படுகிற அமைப்பு சபை. அதனால நம்ம மேல ஆயிரம் குற்றச்சாட்டுக்கள் வந்தாலும் நம்முடைய மனசாட்சி தெளிவாக இருக்கிறது. நாம் தேச விரோத செயலில் ஈடுபடவில்லை. நாம் கர்த்தருக்காக உழைக்கிறோம். இந்த பூமியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு தேசத்தின் மக்களும் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும் என்கிற நல்ல எண்ணத்தோடு உழைக்கிறோம். நமக்கான பாதுகாப்பை அரசாங்கங்கள் உறுதி செய்யவில்லை என்றாலும் நமக்கான பாதுகாப்பை கர்த்தர் உறுதி செய்து வைத்திருக்கிறார் என்பதை நாம் மறந்து போயிடக்கூடாது.